என்னுடைய தன் தாய் தந்தை இரண்டு பேரும் ஆயு ஆயுத பூஜை கும்பிடுறோம். எப்பொழுதுமே அவங்க எல்லாம் செய்துட்டு என்னை கடைசியில் தீபார்த்தனை பண்ணுற போது கடைசியில் கூப்பிடுவாங்க என்னை. அப்போ கூப்பிட்டாங்க, தீபார்த்தனை பண்ணுறான்னாங்க. பார்த்தேன், இங்கே சாதம் அது எல்லாம் இருக்குது சரி, அந்தாண்ட கல் இந்தாண்ட சாராயம், அது ஒவ்வொரு புடி புட்டியில் இருக்கு. ஏம்மா பா என்னப்பா இதெல்லாம்? அடே அது சக்தி பூஜைடா, அது அது வேணும். ஆமாம், இதெல்லாம் யாருக்கா? சக்திக்காகத்தான். சக்தியா வந்து சாப்பிட போகுது. இப்போ நாம தானே சாப்பிட்றோம். இந்த கல்லும் சாராயமும் சக்தியா சாப்பிட போகுது? அப்பா சாப்பிட போறாரு. சொல்ல அவர் வாங்கி வச்சுக்கிட்டு குடிச்சிட்டு போட்டோமே. இந்த க கடவுளுக்குன்னு வச்சு நானும் கூட அந்த மாதிரி நம்புற மாதிரி செய்யணுமா? இதை இது வேண்டாமான்னு அதோட முடிச்சிட்டோம், எடுத்து போச்சு. இங்கே நான் இங்கே பேசிக்கொண்டே இருக்கிற போது இலையெல்லாம் இழுத்து நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்கன்றாங்க. அம்மா உள்ளே போயிருக்காங்க. அப்பாவை கூப்பிட்டாங்க. என்னங்க நாம் தவமா தவம் இருந்து ஒரு பிள்ளை வேணும்னு பெற்றோம், உங்களுக்கு இரணியனுக்கு பிரகலாத மாதிரி வந்து வாய்ச்சானேவ, நீங்க செய்யற செயலெல்லாம் வெட்டி வெட்டி பேசுறவனாக இருக்கானே என்றாங்க. அவர் சொல்றாரு, அடி உனக்கு ஒன்றும் உண்மை தெரியல, அவன் சாதாரணமாக ஒரு மனிதன் நீ நினைச்சிட்ட, அப்படி இல்லை, அவன் ஒரு பெரிய காரியத்தை உலகத்துல சாதிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு அவதார புருஷன். நீ சொன்னிய தவம் இருந்து அந்த தவத்துக்காக உன்னாண்ட வந்து பிறந்திருக்கான். இப்படியே சொல்ற என் காதலை கேட்குது அதெல்லாம். அதனால இனிமே சொல்றது தவறுன்னு வேணாம், அதுல உள்ள நல்லதெல்லாம் எடுத்துக்கோ, நாம் நடந்து கொள்வோம், அதனால தப்பு இல்லை, அவனை வந்து குறை கூற வேணான்னு சொல்றாரு. வாழ்க வளமுடன்.